முதல் துவக்கத்தில் அங்கேருந்து வீரியாவை இப்படி பிடிச்சிட்டு வந்தார். போனையும் ஒரு அவர் ஆள் போன் கொண்டு வந்த அவர் சும்மா வந்து கேட்டார், ஆறு வந்து ஆறு வந்து ஆறுட்ட முறைப்பட்ட நீங்கண்டு. நான் சொன்ன முறைப்படலை, குழம்பு ரெண்டு வந்தாங்க மூன்று பேர், ஆறுண்டு எனக்கு தெரியாது வந்து கேட்டாங்க. நான் நீ நடந்த முழுக்க சொன்னேன், நீ இடத்துல எட்டு லட்சம் ரூபா காசி இருக்கேன்னு சொன்னேன் நான் அம்மான்ட்டு. ஓ இவ்விடத்திலிருந்து சொன்னேன் நீ. ஆ நான் தவறுதலா சொன்னா நீங்கள் ஏன் சொன்னேன்னு கேட்டார். நான் சொன்னேன் எனக்கு தவறுதலும் தெரியும் ஒன்றும் தெரியா, நீ டீ வாங்கி தெரியான்னு கேட்க வேணாண்ட. நான் ஆடு கோழி வாங்கி தரேன் ஊட்டத்துக்கு தாம்மான்னு ஒழுக்கண்டு சொன்னேன் நான். மறு அந்த சாமான் கொஞ்சம் வாங்கி கொண்டு வந்தா வந்தார் எங்களுக்கு. சாமான் வாங்கிட்டு வரக்குள்ள பக்கத்தில் உள்ள பொடியன் ரெண்டு பேர் கேட்டானுங்களே இந்த ஊரண்டு. ஒரு கச்சனார் குடியிருப்புண்டு, ஒரு கச்சனார் ஏறாவூருண்டு, ஒரு கச்சனார் காளியோயில் வீதி என்று இப்படி சொல்லி சொல்லி அவர் வந்து கடைசி வீட்டில் இந்த ஒரு லட்சம் பேங்கில் கிடந்து நான் அவர் ரெண்டு பேருக்கு யாரையும் அனுப்பின யார் அனுப்பினு தெரியா கரியண்டப்படுத்துகிறாங்க. உங்க கூட அக்கௌண்ட் நம்பரை வாங்கி ரெண்டு அக்கௌண்ட் நம்பரை கொண்டு எடுத்து தந்து கொடுக்க தொண்ணூத்தையாயிரத்துக்கு எடுத்து போட்டு ஐயாயிரம் ரூபா காசு இருந்தார். ஆட்டோவில் போமா ஜன்னல் கதவு நிலை எல்லாம் வாங்கிட்டு நான் ஏற்றிட்டு வரேன்ட்டு போனவர் ஒன்பதாம் மாதம் ஆறாம் தேதி வந்து சொன்னார், ஒருத்தன் எடுத்து தோடித்தானம்மா காசை, ஆ காசை எடுத்து தோடித்தானம்மா அவன் என்ன செய்த புலதான் அம்மா புலதானம்மாண்டாரு. சாமான் வாங்கி வந்தாப்ப எங்களுக்கு எல்லா சாமான் உப்போட உடைய முப்பத்தி ரெண்டு சாமானும் வாங்கி தந்து ஐம்பதாயிரம் ரூபா காசு தந்தார். நீங்கள் கடன்களை கொடுத்து போட்டு தேவைப்பட்டதை வாங்கி சாப்பிடுங்கம்மான்னு தந்தார். ஒரு முப்பத்தி ஆ ஒரு பொடியனோட வந்தார்.
பொடிந்தாங்க பொடிங்க
எவ்வளவு உனக்கிட்ட தந்தார்? எட்டாயிரம் ரூபா காசு பொடியன் டைலியும் கொடுத்தாரு. வேணுமென்னா சாமான் வாங்கின பில்லு இருக்கி நான் காட்டுறேன், பில்லை எடுத்துக்கொண்டு காட்டுறேன். ரெண்டாம் ரெண்டாம் மாதம் ஒன்பதாம் தேதி
இந்த எந்த பொய்யும் இல்லை, எந்த பொய்யுமே இல்லை,
அவர் தேதி தேதி ஒன்றும் போடல மகன். இந்த அஞ்சாறு நான் வச்சிருக்கேன்.
எந்த பொய்யும்.
ரெண்டாம் மாதம் மூன்றாம் தேதி வந்தவர் வந்து போய் ஒன்பதாம் தேதி சாமானோட வந்தவர். எட்டு லட்சம் ரூபா காசு எடுத்து அவர் இந்த எட்டு லட்சம் ரூபா இருக்கம்மாண்டு இப்படி பிடிச்சி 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 எண்ணி போட்டு ஃபோனில் வீடியோ எடுத்தவர். வீடியோ எடுத்துட்டு சொல்கிறாரு, உங்களுக்கு என்ன வாங்கி தரம்மா என்ன வாங்கி தர என்ன கொண்டு போனாமான்னு இந்த ஊட்டணைக்கு தான். ஆ அப்போ ஓண்டி சொல்ல ஓமன்ட்டு ஊட்டணைக்கு தரேன்றவர் எனக்கு தரல. அப்புறம் அது திருப்பி ஒரு அதுக்கு அடுத்த நாள் ஒரு ஓடாபியம் ஒரு ஒரு அனுப்பியிருந்தார். அவங்க தான் இந்த சிலாக கம்பு சாமான் அவன் ஏசினவர் அந்த ஓடாய் பொடியன் இருக்கு நீங்கள் இப்படி கூட வாங்கிருப்ப.